நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சைலண்டாக சம்பவம் செஞ்ச இந்தியா அப்படியே வாயை பிளந்திருக்காங்க உலக நாடுகள். இந்த வரலாற்று நிகழ்வை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதை கண்டு குறிப்பாக China வந்து இப்போ அலற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். என்னதான் இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே ஒரு சுமூகமான நிலை வந்து ஏற்பட்டிருந்தாலும் இதை கண்டு இப்போ China வந்து அஞ்சுவதாக சொல்லப்படுது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுடைய மாஸ்டர் மூவு இப்போ ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார் இல்லையா, இவருடைய வீட்டின் மேல இரண்டாவது முறை வந்து தாக்குதல் நடந்திருக்கு. இதை பற்றிய கூடுதல் தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோக்களை எல்லாம் பார்த்துட்டு வரீங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால நீங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? உடனடியாக பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுடைய முதல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வந்து இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்தியா சார்பாக அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா ஏவுகணை சோதனைகள் நடப்பது அதிகரிச்சுட்டு வருது. இந்தியாவுடைய முதல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வந்து இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணை வந்து ஹைதராபாத்தில் இருக்கும் APJ Abdul Kalam ஏவுகணை ஆய்வகத்தில் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய முதல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை இந்தியா வந்து நேற்று நடத்தியிருக்காங்க. இந்த சோதனையுடைய வெற்றி வந்து இப்போ மிகப்பெரிய அளவுல வந்து பார்க்கப்படுது அப்படின்னும், மேலும் இது வந்து உள்நாட்டு தொழில்நுட்ப ஆய்வகம் மற்றும் பிற இந்திய தொழிற்சாலைகள்னால இணைந்து உருவாக்கப்பட்டது தான் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 கிலோமீட்டர் தொலைவையும் தாண்டி இருக்கும் இலக்குகள் வந்து துல்லியமாக தாக்கி அளிக்கும் திறன் கொண்டது அப்படின்னும், அந்த அளவுக்கு இது சக்தி பொருந்தியதாக இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த ஏவுகணையுடைய சோதனை வந்து வெற்றிகரமாக நடைபெற்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியதன் மூலம் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியா வந்து வரலாற்று மைல்கல்லை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பினால உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணை ஒடிசாவுடைய கடற்கரையில் இருக்கும் டாக்டர் APJ Abdul Kalam தீவிலிருந்து ஏவப்பட்டிருக்கு. பல்வேறு பேலோடுகளை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை 1500 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் செல்லக்கூடியது. டிஆர்டிஓடைய மூத்த விஞ்ஞானிகள் மற்றும் ஆயுதப்படை பிரதிநிதிகள் முன்னிலையில இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஒத்துழைப்பு வந்து பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் வளர்ந்து வரும் ஆத்ம நிர்பார் பாரத் மற்றும் மேக் இன் இந்தியா திட்டங்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கு அப்படின்னும், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வந்து மேக் 5 விட அதிவேகத்தில் பயணிக்கும் திறனால வகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அதை கண்டறிவது மற்றும் இடைமறிப்பது மிகவும் சவாலானது. இதன் வெற்றிகரமான சோதனையானது அதிநவீன இராணுவ தொழில்நுட்பத்தில் இந்தியாவில் வந்து முன்னேறும் திறன்களை அடிகோடிட்டு காட்டுது அப்படின்னும், இதன் மூலோபாய தடுப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பை வந்து பலப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது குறித்து சமூக வலைதளத்தில் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெடுந்தொலைவு சென்று தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை இந்தியாவுடைய டிஆர்டிஓ அமைப்பு ஒடிசாவுடைய சந்திப்பூர் ஏவுதளத்தில் வைத்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பறக்கவிட்டு இந்தியா வந்து ஒரு பெரிய மைல்கல்லை வந்து எட்டியிருக்கு. சரித்திர சாதனை படைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது ஒரு வரலாற்று தருணம். மேலும் நம்முடைய ஆயுதப்படைகள் வந்து தொழில்துறை அபார சாதனைக்காக நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற முக்கியமான தொழில்நுட்பங்களை மேம்படுத்தும் திறன் கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளுடைய குழுவுல தற்போது இந்தியாவும் சேர்ந்திருக்கு அப்படின்னு நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து மேலும் தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கு. இந்த சாதனை வந்து உலக நாடுகளே வந்து வாயப்பிளக்க வச்சிருக்கு அப்படின்னும், குறிப்பாக சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இது சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படின்னும், இது போன்ற ஏவுகணைகளுடைய சோதனை வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும் அப்படின்னு நம்முடைய இந்தியாவில் இருக்கும் பல வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சோதனையுடைய வெற்றி வந்து தொடர்ந்து நடக்கும். இது போன்ற ஆயுதங்கள், ஏவுகணைகள் எல்லாமே இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு அது உலக நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக இப்படி ஒரு சாதனையை நம்ம படைச்சிருக்கிறோம். இது வந்து இப்போ வலுப்பெற்றுட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்முடைய ஆயுதங்களை வந்து எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி பல நாடுகள் வந்து முந்தி கொண்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல இப்போ இப்படி ஒரு சாதனை ஒன்று நம்ம படைச்சிருக்கிறது உலக நாடுகளே வந்து வியக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஏவுகணை மூலமாக நாம வந்து மிகப்பெரிய ஒரு இலக்கை வந்து தாக்கி அளிக்க முடியும். இது மட்டும் இல்லாம சீனா போன்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால இன்னைக்கு நாம இப்படி ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்கிறோம். இதுல பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் நம்முடைய சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ளலாம். இது போன்ற பணிகளை வந்து அவங்க தொடர்ந்து வழங்க வேண்டும். இந்தியா வந்து விரைவில் வந்து வல்லரசாக வேண்டும் அப்படிங்கிறதாம் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. அது விரைவில் நடைபெறதுக்கு நாம் எல்லோருமே ஒத்துழைக்க வேண்டும் அப்படிங்கிறதாம் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து ட்ரம்ப் அவர்களுடைய மாஸ்டர் பிளானை பத்தி பார்த்திடலாம். உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய போர் நடவடிக்கை அப்படிங்கிறது ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3 வருஷத்தை வந்து நிறைவடைய போகுது. போர் நிறுத்தம் அப்படிங்கிறது இன்னும் சாத்தியமே ஆகல. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனேயே உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய போர் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களே வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. ரஷ்ய உக்ரைன் இடையே எல்லை பிரச்சனை வந்து இருந்துட்டு தான் இருந்துச்சு. இதற்கிடையில தான் ரஷ்யாவை சமாளிக்கும் நோக்கத்துல உக்ரைன் வந்து நேட்டோ நாடுகள் பட்டியலில் இடம்பெற துடிச்சாங்க. இதற்கு ரஷ்யா வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனாலும் யுக்ரைன் வந்து தன்னுடைய முடிவுல உறுதியாக இருந்துச்சு. இந்த நிலையில தான் உக்ரைன் மேல கடந்த 2022ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து போரை தொடுத்தாங்க. தற்போது இந்த போர் வந்து 3 வருஷத்தை வந்து நெருங்கிட்டு இருக்கு. உக்ரைனுக்குள்ள நுழைந்து ரஷ்ய படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. அதே போல யுக்ரைனும் ரஷ்ய படைகளுக்கு பதிலடி கொடுத்துட்டும் வர்றாங்க. இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு அமெரிக்கா உள்பட பல நாடுகள் முயற்சி செஞ்சாங்க. ஆனா ரஷ்ய உக்ரைன் இடையிலான மோதல் போக்குனால இன்னும் இதுக்கு வந்து ஒரு எண்டுகாடு போட முடியாத நிலை வந்து இருக்கு. மேலும் யுக்ரைனுக்கு அமெரிக்கா வந்து தொடர்ந்து ஆயுத உதவி செஞ்சுட்டும் வர்றாங்க. இதுவும் உக்ரைன் மீதான போரை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து கைவிடாததுக்கு ஒரு காரணமாகவே இருக்கு. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் வந்து அடுத்த வருஷம், அதாவது 2025 ஜனவரி 20 அமெரிக்க அதிபராக செயல்பட இருக்கிறாரு.
இவர் வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் மற்றும் மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதில் ஆர்வம் காட்டிட்டு வர்றாரு. இதனால அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனேயே உலக அளவுல பெரிய மாற்றம் வந்து நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் ரஷ்ய உக்ரைன் போர் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் ட்ரம்ப் அவர்களுடைய தலையீடு காரணமாக இந்த போர் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு நான் நம்புறேன், இதை வந்து நான் உறுதியாக சொல்லுவேன் அப்படின்னும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் கூட நான் தொலைபேசியில பேசி வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அந்த வேளையில தான் போர் நிறுத்தம் குறித்து ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை எங்களுக்குள்ள நடந்துச்சு. எங்கள் நாட்டுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக நான் அவர்களிடம் எதுவுமே கேட்கல. அடுத்த ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவியேற்றவுடன் எங்கள் நாட்டின் மீதான ரஷ்யாவுடைய போர் வந்து முடிவுக்கு வரும். வெள்ளை மாளிகையுடைய உதவியுடன் போர் நிறுத்தப்படும். பலமான இராணுவத்துடன் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதாக ட்ரம்ப் அவர்கள் உறுதியளிச்சிருக்கிறாரு. நிச்சயம் வந்து போர் முடிவுக்கு வரும் அப்படின்னும், ஆனா போர் முடிவுக்கு வரும் சரியான தேதி என்ன அப்படிங்கிற பத்தி இப்போது தெரியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இருக்கும் போர் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதனால ட்ரம்ப் அவர்கள் அதிபரானதுக்கு அப்புறம் உடனடியாக ரஷ்ய உக்ரைன் போர் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற பெரும் எதிர்பார்ப்பை இப்போ மக்களிடையே எழ ஆரம்பிச்சிருக்கு. மேலும் ரஷ்யாவுடைய போர் நடவடிக்கையை சமாளிக்கிறதுக்கு யுக்ரைனுக்கு அமெரிக்கா தான் தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு வராங்க. அமெரிக்காவுடைய தற்போதைய அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அரசு யுக்ரைனுக்கு வந்து ஆயுத உதவி, நிதி உதவி வழங்கிட்டு வருது. இதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விமர்சனம் வந்து செஞ்சிருந்தாரு. இதற்கிடையில தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வென்ற பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் வாழ்த்து தெரிவிச்சாரு. மேலும் ட்ரம்ப்புடன் பேச நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதே போல ட்ரம்ப்பும் விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை எதிர்காலத்தில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தற்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் போர் நிறுத்தப்படும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அதிபராகும் காலத்தை அனைவரும் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால ஜனவரி 20க்கு மேல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு. உலக மக்களுக்கே ஒரு நற்செய்தி அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் பிரதமர் வீட்டில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய நிலையில தற்போது இரண்டாவது முறையாக மீண்டும் வெடிகுண்டு தாக்குதல் நடந்த சம்பவம் இப்போ பரபரப்பை கிளப்பியிருக்கு. இதனால இஸ்ரேல் பிரதமருக்கு பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வீட்டின் முன்னே உள்ள கார்டன் பகுதியில திடீரென தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இது தீப்பிழம்புகளை உருவாக்கும் வெடிகுண்டு தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய இஸ்ரேலில் இருக்கும் சிசேரியா நகரத்தில் இருக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு வீட்டுக்கு வெளியே இருக்கும் முற்றத்துல பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற தீப்பிழம்புகள் கிளம்பும் பிளாஷ் பாம்பு வந்து விழுந்து தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இது தொடர்பான காட்சிகள் வந்து வெளியாயிருக்கு. இந்த நிகழ்வின் போது பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோ அல்லது அவருடைய குடும்பத்தினரோ வீட்டில் இல்லை அப்படின்னு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படை வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகவும் தீவிரமான விஷயம் அப்படிங்கிறதையும் ஆபத்தை அதிகரிக்கும் செயல் அப்படின்னும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இது தொடர்பாக விசாரணையும் நடைபெற்று வருவதாக சொல்லியிருக்காங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு இல்லத்தின் முன்பாக நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு இஸ்ரேலுடைய அதிபர் இசாக் ஹெர்சோக் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. பொது வெளியில வன்முறை அதிகரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கண்டிச்சிருக்கிறாரு. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு முகமை அதிகாரிகளிடம் இந்த சம்பவம் குறித்து பேசிட்டு இருப்பதாகவும் உடனடியாக விசாரணை நடத்தி இந்த சம்பவத்துக்கு காரணமானவர்களை கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பதாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிற விவரம் தற்போது வரைக்கும் வெளியாகல. இதுக்கு முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய இதே வீட்டில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இதில் அவருடைய பங்களாவுடைய ஒரு பகுதி சேதமடைஞ்சிச்சு. இதுல அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் வந்து எந்த காயமும் ஏற்படல. இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து பொறுப்பேற்றிருந்தாங்க. இந்த நிலையில தான் மீண்டும் இஸ்ரேல் மேல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. இஸ்ரேலை வந்து மீண்டும் கொந்தளிக்க வச்சிருக்கு, கொதிப்படைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சும்மா இருக்கும் இஸ்ரேலை மீண்டும் மீண்டும் சீண்டி இந்த போரை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு பலரும் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தாக்குதலுக்கு. அதுவும் இஸ்ரேலில் ஏதாவது ஒரு இடத்துல தாக்குதல் நடத்தினாலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாரு. இப்போ அவருடைய வீட்டின் மேல இரண்டாவது முறை வந்து தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா தன்னுடைய உயிருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் விதமாக இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில், அதாவது எதிர் தாக்குதல் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.